மூவனாம் முக்கணா மாப்பெரும் தடம் தோல் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே.
உடலொளி அழலி கூத்தொளி எத்தொளி எங்கும் குழாம்பெழி பிழவொளி விண்ணளவும் சென்று விம்மி விரிவதுவாரூரில் மழவிளையாட்டு வழி வழியாளாய் மனம் செய்யும் பிறந்த பல அடியாரோடும் கூடிய மாணிக்க பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே.
பாடிருங்க பாடிருங்க.
இது பெரிய
அருணரிய பாடுங்க, அருணரிய பாடுங்க. அருணரிய
என்ன பெரிய
பெரிய புராணம்.
பெரிய புராணம், பெரிய புராணம் பாடிதான்.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலநீடி அறிவரை சிரத்தின் மேலாம் சிற்பர ஆகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடம் விளங்குகின்ற பூங்கழல் போற்றி போற்றி. கலையாத கல்வியும் குறையாத வயது போர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிபிடி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நெஞ்சமும் கோணாத கோலுமறு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் வாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாடி அருளியது மாயமில் தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒருவாக அகலாத சுகவாணி அருள்வாமே.
திருவாரூர் திருக்கோயில், திருவாரூர் திருக்கோயில்.
நீதான் எத்தனை யானும் நீடூடி கிருபையாலே மாகாணத்தனமாக மாஞான கடல் தாராய் மா ஞானக்கடல் தாராய் வேதாமை குணவே விராத குணசீலா வேதா குண வேதே விராத குணசீலா ஆதார தொழியோனே ஆரூரில் பெருமானே ஆதாரத்தை கொலியோனே ஆரூரில் பெருமானே மா ஞானக்கடல் தாராய் மா ஞானக்கடல் தாராய் ஆரூரில்.
போயிட்டு ஃபோட்டோ எடுத்துங்க. போயிட்டு ஃபோட்டோ எடுத்துங்க.